ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ? ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ? வண்ண கிளியே சொல்லு கிளியே, ஓ வண்ண கிளியே சொல்லு கிளியே.
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் என்னை ஒரு பெண்தான் என்று நீயும் எண்ணலாமே. வண்ண கிளியே சொல்லு கிளியே, ஓ வண்ண கிளியே சொல்லு கிளியே.
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உமா மகேஸ்வரி. காலபைரவர் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு திருமதி காளியப்பன் தேவி அவர்களுக்கு எங்கள் திருமண நாளை கரெக்டாக இந்த நேரத்தில் நம்மளுக்கு விழுந்திருக்கு. இந்த மாதிரி தேதி அமைஞ்சிருக்கு. நீங்கள் இதை பார்த்தோன்னே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இன்றைக்கி கல்யாண நாள் சேர்ந்து வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நான் 20 வருஷம் ஆகுது, என்னோட சேர்த்து 20 வருஷம் ஆகுது. இந்த மாதிரி நம்ம பண்ணதே இல்லை. இது எனக்கு இந்த மாதிரி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கேக் வாங்கி கொண்டாடி நான் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் குடும்பத்தை அனைவருக்கும் நீடூழி வாழணும், நல்லா இருக்கணும். அந்த வயது எனக்கு இல்லை, ஆனாலும் நாங்கள் உங்கள் குடும்பத்தோட அனைவருக்கும் பேரன் குழந்தைங்க எல்லோரும் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி.
சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய காளியப்பன் அப்பா அவர்களுக்கும் அம்மா தேவி அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு எங்களுக்கு அன்னதானம் வழங்குறதுக்கு வழங்கியிருக்கீங்க. இந்த நாளில் வந்து எங்கள் சங்கத்தில் தவழும் மாற்றுத்திறனாளி சங்கத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி சரவணன் தம்பதியினருக்கு வந்து இன்றைக்கி வந்து 20வது வருட வெட்டிங் டே அனிவர்சரி வந்து உங்களுடைய கிருபையினாலையும் அந்த காலபைரவனுடைய அருள்னாலையும் இன்றைக்கி உங்களுடைய இதனால் மிக மகிழ்ச்சியாக அவங்க வந்து கேக்கு வெட்டி இதை வந்து கொண்டாடுறாங்க. எப்பயும் நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு அன்னதானம் வழங்குறது எப்பயும் நடக்குது. இது காலபைரவனுடைய அருள்னாலையும் எல்லா வல்ல சிவபெருமான் அருள்னாலையும் இந்த வட்டம் அவங்களுக்கு ஒரு தாய் தகப்பனாக இருந்து நீங்கள் அங்கே இருந்து உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு கேக்கு வெட்டி பெற்ற பிள்ளைகளை போல் அவங்களுக்கு வந்து நீங்கள் நல்ல முறையில் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மென்மேலும் உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். நீடூழி வாழ இந்த தம்பதிகளை நீங்கள் வாழ்த்தணும். வாழ்த்த வயதில் வணங்குகிறோம். நன்றி, வணக்கம். ஏக்கா, நான் ஒரு Happy wedding anniversary.
உன்னை ஒரு தாரம் என்று நானும் எண்ணலாமோ? தெய்வம் வரும் மனித உருவிலே படித்ததுண்டு ஏட்டிலே, தெய்வம் என்று தெரிந்த போதிலே பூட்டலாமோ வீட்டிலே? பூஜை செய்யும் தேவி உன்மேல் ஆசை வைத்தால் பாவம், நானும் உன்னை தாரம் என்று ஏற்றுக்கொண்டால் துரோகம். ஜீவனுள்ளவான் நிலாவை நானும் சேரக்கூடுமோ? பாவம் இந்த பாவம் என்று காலம் என்னை தூற்றுமோ?
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் என்னை ஒரு பெண்தான் என்று நீயும் எண்ணலாமே. வண்ணக்கிளியே சொல்லு கிளியே, ஓ வண்ணக்கிளியே சொல்லு கிளியே. தெய்வம் கண நேரம் என் மேல் வந்து பேசி போகுது, வந்து பேசி போவதால் நான் தெய்வமாக கூடுமோ? ஊரில் உள்ள பேருக்கெல்லாம் வாக்கு சொன்ன பாவை உன்னிடத்தில் கேட்டு நின்றாள் வார்த்தை ஒன்று தேவை. என்னை தெய்வம் என்றால் எந்தன் வாக்கும் தெய்வ வாக்குதான்.